வாராகி ரூபம் கொண்டு அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. வரம் தரும் தேவியாய் வந்து அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி.
வராகி அம்பாளினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா, எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் இந்த இடத்துல இந்த ஒரு ஆலயம் தான் வராகி அம்பாளினுடைய சன்னிதானமாக இருக்கிறது.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும்
சலங்கை ஒலிகள் கேட்கிற இரவு வேளையில உள்வீதி, அதாவது திருவிழா முடிஞ்சு, தீர்த்த திருவிழா முடிஞ்சு 2-3 நாளைக்கு இடையில இந்த சலங்கை ஒலிகளை அவதானிக்கின்றோம்.
கருநிற ஆடை கொண்டவளே எங்கள்
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
பஞ்சமி நாயகி பைரவர் தேவியே வாராகி தாயே போற்றி. லலிதாம்பிகையின் படதளபதியே வாராகி தாயே போற்றி. கோரக்கணலாக ஆனவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. குங்குமக்காரியே மங்கள நாயகி வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
வாராகி தாயே எங்கள் வரம் தரும் தேவியே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
நவகோண சக்கரம் மேலே அமர்ந்த வாராகி தாயே போற்றி. போர்க்கோள தேவி
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக எங்களுடைய இந்த ஒவ்வொரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடி சென்று அந்த ஆலயங்கள் தோற்றம் பெற்ற தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வராகியம்பாள் சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள், கட்டட அமைப்புகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம்.
மேலே அமர்ந்த வாராகி தாயே போற்றி. போர்க்கோள தேவி
இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள வலிகாமம் பிரிவில் அமைந்திருக்கும் கிராமமே கொக்குவில் என்னும் அழகிய கிராமமாகும். இந்த கொக்குவில் மேற்கு பதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்பாள் சன்னிதானமாகும்.
தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
இந்த வராகி அம்பாளினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால் 1877ஆம் ஆண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயம் வந்து தனிநபரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகின்ற ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. இன்றைக்கு ஏழாவது தலைமுறையாக இந்த ஆலயம் ஏழாவது தலைமுறைக்கு கீழ் இயங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள் வந்து வராகி அம்பாள் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்து வந்தார்கள். அவர்கள் வராகி தெய்வத்தை தான் குலதெய்வமாக வழிபாடு செய்து வந்தார்கள். ஆரம்ப காலத்துல வந்து வராகியினுடைய விக்கிரகம் ஒன்றை செதுக்குவதற்கு வந்து சரியாக கஷ்டப்பட்டிருந்தார்கள். அப்ப என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா ஒரு மரத்துல, காஞ்சுர மரம் என்று சொல்லி சொல்வார்கள், அந்த மரத்துல வராகியினுடைய முகத்தினை செதுக்கி எடுத்து அதை பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்து வந்தார்கள்.
வாராகி ரூபம் கொண்டு அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. வரம் தரும் தேவியாய் வந்து அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி.
அதற்கு பிற்பாடு சுப்பர் சின்னையா என்பவருடைய கனவில வந்து வராகி அம்பாள் காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படி என்று சொல்லி சொன்னா தனக்கு வந்து ஒரு ஆலயம் ஒன்றை அமைத்து வழிபட சொல்லி காட்சி கொடுத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவர் வந்து தன்னுடைய சகோதரத்தோட கலந்துரையாடி இவ்விடத்துல வராகி அம்பாளை பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகள் எல்லாம் ஆற்றி வழிபாடு ஆற்றி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்பாள் சன்னிதானமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி. ஆதியில் வந்த அம்பிகை தேவியே வாராகி தாயே
ஒரு தனிநபரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கட்டுமான பணிகள் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஆலயமானது 1877ஆம் ஆண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதாவது ஆரம்ப காலத்திலே இந்த பிரதேசத்து வாழ் மக்கள் வாராகி அம்பாள் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவர்களாக இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாராகி அம்மனை பிரதிஷ்டை செய்து தாங்கள் வழிபட வேண்டும் என எண்ணினார்கள். ஆனால் வாராகியினுடைய திருவுருவம் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. இதன் பிரகாரம் ஒரு மரத்தினை எடுத்துச் செதுக்கி அதனை வாராகி அம்மனாக நினைத்து வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு சுப்பர் சின்னையா என்பவருடைய கனவில் வாராகி அம்பாள் தோன்றி இந்த பகுதியில் தான் இருக்க விரும்புவதாக கூறி மறைந்துள்ளார். இதன் பிரகாரம் சுப்பர் சின்னையா அவர்கள் தன்னுடைய சகோதரனான சுப்பர் காசிப்பிள்ளை அவர்களோடு இணைந்து கலந்துரையாடி சிறிய குடில் ஒன்றை அமைத்து வாராகி அம்பாளை பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்பாள் ஆலயமாக தற்போது மிளிர்கின்றது.
மாய மந்திரத்தை அழிக்க எழுந்தவளே வாராகி தாயே போற்றி. மாய கட்டுகளை அறுத்து எறிந்தவளே வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள்
எல்லாம் வல்ல எம்பிராட்டி வாராகி அம்பாளுடைய அளப்பெரும் கருணையினாலே இலங்கை தீவிலே சிகரமாக விளங்குகின்ற யாழ்ப்பாணம் என்னும் நகரினிலே அன்பும் பண்பும் குருபக்தியும் கூடிய கொக்குவில் மேற்கு எனும் பதியினிலே வாராகிபுரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கிராமத்திலே எம்பிராட்டி வாராகி அம்பாள் இன்றைக்கு 1877ஆம் ஆண்டளவிலே முதன் முதலாக சிறிய கோவிலாக இங்கே சிறிய குடிசையிலே ஒரு கோவிலாக இங்கே உருவாக்கப்பட்டார். அதாவது முதல் முதலாக 1877ஆம் ஆண்டு இந்த வாராகி அம்மனை இந்த காணியிலே வைத்து எமது முன்னோர்கள் வழிபடத் தொடங்கினார்கள். அந்த காலகட்டத்திலே இந்த வாராகி அம்மனுடைய திருவுருவ வடிவமானது அவர்களுக்கு முதலிலே கிடைக்கவில்லை. ஆகையினாலே ஒரு காஞ்சிரமர கட்டையிலே, அதாவது காஞ்சிரமர குற்றியொன்றிலே இந்த வாராகி அம்மனை ஆவாகனப்படுத்தி அந்த குடிசையிலே வாராகி அம்மனாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தராயினர். இவ்வாறு பண்பும் அன்பும் வாராகி அம்மன் மீது கொண்ட பக்தியினாலே வழிபட்டு வந்த உயர்திரு சுப்பர் காசிப்பிள்ளை மற்றும் சுப்பர் சின்னையா என்பவர்கள் இருவரும் சகோதரர்கள். அவர்களுடைய கனவிலே தோன்றி எம்பிராட்டி வராகி அம்பாள் தனக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று விடுத்த வேண்டுகோளை சிரமேற்கொண்டு அவர்களுடைய காணியிலே இந்த ஆலயத்தை ஆகம விதிப்படி அமைத்து 1915ஆம் ஆண்டளவிலே முதலாவது கும்பாபிஷேகத்தை இந்த சகோதரர்கள் இருவரும் இணைந்து நடத்தி வைத்தார்கள் சிறப்புற. இதுதான் இந்த வாராகி அம்மன் கோயிலினுடைய ஆரம்பமாக இருக்கின்றது.
எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
அம்பிகை தேவியே அங்கார சூலியே வாராகி தேவியே போற்றி. அக்கினி கனலாய் அவதரித்தவளே வாராகி தாயே போற்றி. முக்கண் கொண்டெழுந்து முன் பூஜை கேட்ட வாராகி தாயே போற்றி.
இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சித்திரை வருட பிறப்பு தினத்தை தேரோற்சவமாக கொண்டு 12 தினங்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதைவிட வராகி அம்பாளுக்கு மிக உகந்த நாள் வந்து பஞ்சமி திரி, அதாவது தேய்பிறை வளர்பிறையில வர்ற அந்த பஞ்சமி திரியில வந்து இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் சொல்ல போனால் கேதார கௌரி விரதம், சிவன் ராத்திரி, தைப்பொங்கல் போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரசித்தி வாய்ந்த ஆலயமாக இந்த வாராகியம்பாள் ஆலயம் அமைந்து காணப்படுகிறது. இவ்வாலயத்தினை பொறுத்தமட்டிலே தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. அதைவிட ஒவ்வொரு வாரத்திலும் வருகின்ற வெள்ளி செவ்வாய் போன்ற தினங்களில் இங்கே வீட்டிருக்கின்ற எம்பெருமாட்டிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் இவ்வாலயத்திலே சித்திரை வருட பிறப்பு தினத்தினை ரத உற்சவமாக கொண்டு 12 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலும் அம்பாளுக்கு மிக விசேட தினமான பஞ்சமி தினங்களிலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதனை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த தினங்களில் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து இந்த அம்பாளை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகிறது.
வருகின்ற பக்தரை வாவென்றழைக்கும் வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியே போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரந்தரும் தேவியே போற்றி.
இந்த ஆலயத்திலே வருடந்தோறும் சிறப்பாக நிறைய பூஜைகள் நடைபெறுகின்றன. முதலாவதாக தை மாதத்திலே வருகின்ற தைப்பொங்கல், தைப்பூசம் போன்றன விசேஷ திருவிழாக்களும், அடுத்ததாக மாசி மாதத்திலே சிவராத்திரி விசேஷ திருவிழாவாகவும், அதனைத் தொடர்ந்து பங்குனி மாதத்திலே வருகின்ற உற்சவங்களாக விசேடமாக இந்த வாராகி அம்மனுக்கு கிராம ஊர்வலமும் திருக்குளுத்தி அபிஷேகமும் இடம்பெறுகின்றது. கிராம ஊர்வலம் என்று சொல்லப்போனால் இந்த வாராகி அம்மனுடைய சுற்று வட்டாரத்திலே இருக்கிற கிராமங்களுக்கு எம்பிராட்டி வராகி அம்பாள் கிராம ஊர்வலமாக வழிகிட்டு வீதி வலம் வந்து எம்பிராட்டி வாராகி அம்மன் அடியார்களுக்கு அருட்காட்சி அளிக்கும் வைபவம் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திருக்குளுத்தி அபிஷேகமும் அன்னதான வைபவம் இங்கே இடம்பெறும். இது பங்குனி மாதத்திலே நடைபெறுகின்ற விசேஷமான திருவிழாவாக காணப்படுகின்றது. இந்த திருக்குளுத்தி அபிஷேகமும் அன்னதானம் வைபவம் ஏறத்தாழ 60-70 ஆண்டுகளாக இங்கே ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக சித்திரை மாதத்திலே எம்பிராட்டி வராகி அம்பாளுக்கு மகோற்சவ பெருவிழா நடைபெறும். சித்திரை வருஷப்பிறப்பை தேர் திருவிழாவாக கொண்டு அதற்கு முதல் வருகின்ற 10 நாளைக்கு முதல் இங்கே கொடியேற்ற திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து சப்பர திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா, பூங்காவன திருவிழா என்பன இடம்பெற்று சித்திரை புத்தாண்டை தேர் திருவிழாவாக கொண்ட இந்த மகோற்சவ திருவிழாக்கள் இங்கே எம்பிராட்டி வராகி அம்மனுக்கு விசேஷமாக நடைபெறுகின்றன.
அதனைத் தொடர்ந்து விசேஷ திருவிழாக்கள் என்று பார்ப்போமேயானால் நவராத்திரி பெருவிழா, ஐப்பசி மாதங்களிலே வருகின்ற நவராத்திரி பெருவிழா, கேதார கௌரி விரதம், அதனைத் தொடர்ந்து கந்த சஷ்டி மற்றும் திருவெம்பாவை உற்சவங்கள் இந்த ஆலயத்திலே சிறப்புற நடைபெறுகின்ற விசேட உற்சவமாக காணப்படுகின்றது.
எங்கள் வரம் தரும் தேவியே போற்றி.
அம்பிகை தேவியே அங்கார சூலியே வாராகி தேவியே போற்றி. அக்கினி கனலாய் அவதரித்தவளே வாராகி தாயே போற்றி. முக்கன் கொண்டெழுந்து முன் பூஜை கேட்ட வாராகி தாயே போற்றி. மூவுலகாலும் பைரவர் தேவியே வாராகி தாயே போற்றி.
இந்த ஆலயத்திலே கடந்த 2020ஆம் ஆண்டு தொடக்கம் பஞ்சமி உற்சவங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பஞ்சமி உற்சவம் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை பஞ்சமிகள் வாராகி அம்மனுக்கு சிறப்பானவை என்று சொல்லப்படுகின்றது. அதாவது வாராகி அம்மன் உதித்த நாள் ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி. விநாயகருக்கு சதுர்த்தி போல, முருகனுக்கு சஷ்டி போல இந்த வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதி வந்து மிகவும் சிறப்பானது. அப்போ ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதிகளிலே இங்கே வாராகி அம்மனுக்கு மாலை 4 மணிகளவிலே விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து மகாவராகி கோமம் இடம்பெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூசையில் வசந்த மண்டபத்திலே எம்பிராட்டி வராகி அம்பாளுக்கு பஞ்சமுக அர்ச்சனை வில்வ அர்ச்சனையாக இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து எம்பிராட்டி வராகி அம்பாள் உள்வீதி வெளி வீதி உலா வரும் காட்சிகள் எல்லாம் இங்கே இடம்பெறுகின்றது. அதாவது பஞ்சமி எம்பிராட்டி வராகி அம்மனுக்கு மிக சிறப்பான விழாவாக இங்கே கொண்டாடப்படுகிறது.
வாராகி தாயே போற்றி. லலிதாம்பிகையின் படதளபதியே வாராகி தாயே போற்றி. கோரக்கணலாக ஆனவளே எங்கள் வாராகி தாயே போற்றி. குங்குமக்காரியே மங்கள நாயகி வாராகி.
இதைவிட சிறப்பாக இன்னொரு விடயம் நான் இங்கே கூற வேண்டும். 2023ஆம் ஆண்டு தொடக்கம் இங்கே ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றது, அதாவது செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஸ்ரீ சக்கர பூசைகள் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் மாலை வேளைகளில் 4 மணிக்கு ஆரம்பமாகி தொடர்ந்து மூலஸ்தான மூர்த்திக்கு விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சக்கர பூசை இடம்பெற்று இரவு 7 மணி அளவிலே இந்த பௌர்ணமி உற்சவங்கள் நிறைவேறுகின்றன.
வாராகி ரூபம் கொண்டு அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. வரம் தரும் தேவியாய் வந்து அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி. ஆதியில் வந்த அம்பிகை
இந்த வாராகியம்மன் கோயிலுடைய சிறப்பாக தற்பொழுது இன்னொரு புதுமையான விடயங்களை நாங்கள் புதிய விடயம் ஒன்றை இங்கே பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். அதாவது பஞ்சமுக வாராகி அம்மன், 5 முகங்களை உடைய வாராகி அம்மன். அதனுடைய பிரதிஷ்டை எதிர்வரும் 9ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகி 10ஆம் திருவிழா வாராகி அம்மன் உதித்த நன்னாளாம் ஆனி மாத வளர்புறை பஞ்சமியிலே எண்ணெய் காப்பு இடம்பெற்று அதுக்கு மறுநாள் 11ஆம் தேதி 7ஆம் மாதம் இங்கே மகா கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதனோடு இணைந்து ஜலவராகி என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய வாராகி அம்மன் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஜலவராகி என்றது பக்த அடியார்கள் தங்களுடைய கைகளாலேயே பால், தயிர், இளநீர், மஞ்சள் நீர் போன்றவற்றை அம்மனுக்கு அபிஷேகமாக செய்து கொள்ளலாம். இந்த ஜலவராகிக்கு இவ்வாறு அபிஷேகம் செய்து கொள்வதனால் அவர்களுடைய தீராத நோய்கள் ஏதும் இருக்குமானால் அது தீர்ந்து போகும் என்று சொல்லி இந்தியாவிலே இது மிக பெரிய முறையிலே செய்யப்படுகிறது. அந்த ஜலவராகியை நாங்கள் வருகின்ற 9, 10, 11ஆம் தேதி இந்த பஞ்சமி தேவியோடு சேர்த்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றது.
எங்கள் வரந்தரும் தேவியை போற்றி.
அம்பிகை தேவியே அங்கார சூலியே வாராகி தேவியே போற்றி. அக்கினி கனலாய் அவதரித்தவளே வாராகி தாயே போற்றி. முக்கண் கொண்டெழுந்து முன் பூஜை கேட்ட வாராகி தாயே போற்றி. மூவுலகாலும் வைரவர் தேவியே வாராகி தாயே போற்றி.
வராகி அம்பாளினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் இந்த இடத்துல இந்த ஒரு ஆலயம் தான் வராகி அம்பாளினுடைய சன்னிதானமாக இருக்கிறது. குறிப்பாக நார்மலா பொதுவா எல்லா ஆலயங்கள்லையும் இருக்கு. ஆனா மூல கருவறையில வந்து வச்சு வழிபடுறையில இங்க வந்து கருவறையிலேயே வந்து மெயினா வராகி அம்பாளை வைத்து வழிபடுகின்றார்கள். அப்ப இலங்கை நாட்டை பொறுத்தவரையில இந்த ஒரு இடத்தை கொக்குவில் பகுதியில தான் ஒரு வராகி அம்பாளினுடைய சன்னிதானம் அமைந்து காணப்படுகிறது. அதை தாண்டி எதிர்வரும் நாட்கள்ல வந்து ஜலவராகி என்று சொல்லி இந்த ஆலயத்துல வந்து ஒரு வராகி அம்பாளை வந்து பிரதிஷ்டை செய்ய காத்திருக்கின்றார்கள். அதுல என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னா, பக்தர்கள் தங்களுடைய கரங்களினாலேயே அம்பாளுக்கு நீராபிஷேகம் செய்து குங்கும அர்ச்சனை, மஞ்சள் அர்ச்சனை என்று சொல்லி தங்களோட கைகளினாலேயே அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய வகையில வந்து ஒரு ஜலவராகியை அமைக்க காத்திருக்கின்றார்கள். அப்ப இதுக்கும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. மேலும் சொல்ல போனால் இந்த அம்பாளை வந்து குறிப்பாக மாலை பொழுது, இரவு பொழுதுல வந்து வணங்குறது வந்து ரொம்ப விசேஷம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப அந்த டைம்ல ஆரம்ப காலத்துல வந்து அம்பாள் அடிக்கடி நேர வந்து காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு வயது முதிர்ந்த கிழவி உருவத்துல வந்து வெள்ளச்சேலை உடுத்து தலை நரை கோலத்தோட வந்து அம்பாள் காட்சி கொடுத்திருக்கிறதும் இங்கே வீட்டிருக்கின்ற அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
எங்கள் வாராகி தாயே போற்றி. குங்குமக்காரியே மங்கள நாயகி வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
நவகோண சக்கரம் மேலே அமர்ந்த வாராகி தாயே போற்றி. போர்க்கோள தேவி
உலகெங்கும் பரந்து வாழுகின்ற மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்து காணப்படும் நருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்பாள் ஆலயமானது சொல்வதற்கரிய பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டமைந்த ஆலயமாக திகழ்கிறது. அதாவது இலங்கை நாட்டினை பொறுத்தவரையில் வேறு எங்குமே வாராகி அம்பாளுக்கு என தனியாக ஆலயம் அமைக்கப்படவில்லை. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஆலயம் ஒன்றுதான் வாராகி அம்பாளுக்கு என தனியாக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. அத்துடன் இனமத பேதமின்றி பௌத்த மதத்தினை சேர்ந்தவர்களும் இங்கே வீற்றிருக்கின்ற வாராகி தாயை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகிறது.
ரூபம் கொண்டு அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. வரம் தரும் தேவியாய் வந்து அமர்ந்தவளே வாராகி தாயே போற்றி. ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி. ஆதியில் வந்த அம்பிகை தேவியே வாராகி தாயே போற்றி.
வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி. வாராகி தாயே போற்றி, எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
மற்ற இந்த ஆலயமானது இலங்கையிலே உள்ள ஒரே ஒரு வாராகி அம்மன் ஆலயம். நான் சொல்லுகின்றேன் ஒரே ஒரு வாராகி அம்மன் ஆலயம் என்றால் மூலஸ்தானத்திலே வாராகி அம்மனுடைய வாராகி அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரே ஒரு வாராகி அம்மன் ஆலயமாக இந்த ஆலயம் காணப்படுகின்றது. அதனை விட விசேஷமாக பௌத்த மக்களும் இந்த வாராகி அம்மனை வழிபட்டு வருகின்றார்கள். மாரிசி வஜ்ரவராகி என்ற பெயரிலே பௌத்த மக்கள் இந்த வாராகி அம்மனை தற்பொழுது வழிபட்டு வருகின்றார்கள்.
எங்கள் வரம் தரும் தேவியை போற்றி.
அம்பிகை தேவியே அங்கார சூலியே வாராகி தேவியே போற்றி. அக்கினி கனலாய் அவதரித்தவளே வாராகி தாயே போற்றி. முக்கண் கொண்டெழுந்து முன் பூஜை கேட்ட வாராகி தாயே போற்றி. மூ உலகாலும் வைரவர் தேவியே வாராகி தாயே.
இந்த வாராகி அம்மன் அற்புதங்கள் என்று பார்க்கின்ற போது இந்த வாராகி அம்மனை வந்து இரவு வேளைகளிலே மாலை வேளைகளிலே வழிபடக்கூடிய தெய்வமாக சொல்லுகிறார்கள். அதாவது மாலை வேளையிலே வழிபடும் தெய்வமாக இந்த இரவு வேளை மாலை வேளையிலே வழிபடக்கூடிய தெய்வமாக இந்த வாராகி அம்மனை சொல்லுகின்றார்கள். இந்த வாராகி அம்மனுக்கு இரவு வேளைகளே சக்தி அதிகரிக்கிறதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு அதிகரிக்கின்ற நேரங்களிலே அடியார்கள் வணங்கி அவள் பாதம் பணிந்தால் அவர்கள் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு ஏதுவாக அந்த காலத்திலே பழைய ஆட்கள் இந்த ஏரியாவை இந்த வாராகியம்மன் ஆலய சுற்றாடலை சுற்றியுள்ளவர்கள் சொல்லுவார்கள், இந்த வாராகியம்மன் வெள்ளை புடவை உடுத்தி தலைவிரி கோலமாக தலையை விரித்த வண்ணம் இந்த ஆலய வீதிகளை சுற்றி வருவதாக, இரவு வேளைகளிலே சுற்றி வருவதாக பழைய ஆட்கள் சொல்வார்கள். அவர்கள் எல்லாம் இப்போது இறந்து விட்டார்கள். அவர்கள் வாராகியம்மன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அவர்களுக்கு இவ்வாறு தோன்றி இருக்கின்றது. அதே போல தற்சமயம் தற்காலங்களிலே தற்போதைய காலங்களிலே நான் நேரடியாக சில விஷயங்களை அனுபவப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த வருடாந்த மகோற்சவம் நிறைவேறி அடுத்தடுத்த நாட்களிலே இங்கே ஆலய உள்வீதியிலே சலங்கை ஒலிகளை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். எனது வீடு அயலிலே இருக்கின்றது. சலங்கை ஒலிகள் கேட்கிற இரவு வேளையில உள்வீதி, அதாவது திருவிழா முடிஞ்சு, தீர்த்த திருவிழா முடிஞ்சு 2-3 நாளைக்கு இடையில இந்த சலங்கை ஒலிகளை அவதானிக்கின்றோம். அதே போல இந்த பஞ்சமி உற்சவங்கள் முடிந்து அந்த அன்று இரவும் இங்கே ஆலயத்தின் உள்வீதியிலே சலங்கை ஒலிகளை நாங்கள் அவதானித்திருக்கோம். நான் மட்டுமல்ல, இங்கே ஆலயத்தை சுற்றியுள்ள பலரும் எனக்கு இதை கூற நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அது வந்து இந்த வாராகியம்மனுடைய விசேட அற்புதங்களாக இந்த ஆலயத்திலே நிகழ்ந்திருக்கின்றது.
ஆங்காரி ஓங்காரி ரீங்காரியான வாராகி தாயே போற்றி. ஆதியில் வந்த அம்பிகை தேவி.
இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்தும் அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்பாள் எவ்வித வேண்டுதலையும் நிறைவேற்றித் தரும் வள்ளலாக விளங்குகின்றாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதாவது வேண்டுதலுடன் வருபவர்கள் மனமுருகி பிரார்த்தித்தாள் அந்த பிரார்த்தனையை இங்கே வீற்றிருக்கின்ற எம்பெருமாட்டி குறுகிய நாட்களுக்குள் நிறைவேற்றிக் கொடுப்பாள் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக அமைந்து வருகிறது.
ரூபம் கொண்டு எழுந்த வாராகி தாயே போற்றி. அதிகாரியாகவே ரூபம் கொண்டெழுந்த வாராகி தாயே போற்றி.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்பாள் சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், சிறப்புகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
மந்திரத்தை அழிக்க எழுந்தவளே வாராகி தாயே போற்றி.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.